ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நான் வீட்டோட விலாக் எதுவுமே போடவே இல்லை. ஸோ இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீட்டு வேலை எவ்வளோ தூரத்துக்கு முடிஞ்சிருக்குன்ட்டு, எவ்வளோ லுக்காக இருக்குன்ட்டு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஊர் சைடு தாங்க, kayalpattinamத்துலேருந்து தான் கூட்டிகிட்டு வந்து வேலை இங்கே தங்கி வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய வேலைகள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க உண்மையாக. அவ்வளோ நல்லா நீட்னஸாக அவங்க வீடு போல், சொந்த வீடு போல் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அழகாக நீட் ஃபினிஷோடு முடித்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அந்த சைடு பாருங்கள் எவ்வளோ அழகாக பூசிகிட்ருக்காங்கன்ட்டு. அவ்வளோதான், அந்த பார்டர் முடிச்சுட்டு இந்த சைடு வந்துட்டாங்க. இந்த சைடு வந்து பூசாமல் இருந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்படி தான் ஸ்டார்டிங் எடுத்து எண்டு முடிக்கும்போது அவ்வளோ ஒரு பட்டி பார்த்து பெயிண்ட் அடித்த மாதிரி அவ்வளோ நீட்னஸாக பூசி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கும் இது போல் ஆட்கள் தேவைன்னா எங்களோட கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ நல்லா நீட்டாக லுக் லுக்காக வேலை முடிச்சு கொடுக்குறாங்க. சுறுசுறுப்பாகவும் செய்கிறாங்க. எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது அவங்கள வச்சு வேலை வாங்குறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இன்னும் வேலை நடக்கக்கூடிய எல்லா வீடியோஸையும் எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். எல்லா பர்ச்சேசிங் வீடியோவும் போடுவேன், விலாகும் போடுவேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் வர இருக்குது. ஸோ எல்லா வீடியோவும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய வீடியோஸ்லாம் எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.